அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, வீட்டில் lakshmi kadatcham பெருக வேண்டும் என்பது எல்லோரோட விருப்பம்தாங்க. தரித்திரம் நீங்கி செல்வம் செழிக்க மகாலட்சுமியோட அருள் பார்வை நம் இல்லத்தின் மீது பட வேண்டும் என்பதே பலரின் வேண்டுதலாக இருக்கிறது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெறும் பண வரவை மட்டும் குறிப்பது கிடையாதுங்க. நம்ம குடும்பத்தில் அமைதி, சுபிக்ஷம், மகிழ்ச்சி, ஆரோக்கியம்னு அனைத்து செல்வங்களையும் ஒருங்கே கிடைப்பதை தான் நம்ம lakshmi kadatcham அப்படின்னு சொல்கிறோம். நம்மோட நம்பிக்கையின்படி ஒரு சில எளிய வழிமுறைகளையும் சுத்தமான சுற்றுப்புறத்தையும் நேர்மறை எண்ணங்களையும் கடைபிடிப்பதன் மூலம் இந்த அருளை நாம் எளிதாக பெற முடியும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்த ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணிவிடுங்க. வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருக நாம் கடைபிடிக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி பார்க்கலாம். இதுக்கு ஆன்மீக மற்றும் வாஸ்து ரீதியான வழிமுறைகள் நிறையவே இருக்குங்க. அதில் ஒரு சில முக்கியமானவற்றை மட்டும்தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீட்டை எப்போதுமே சுத்தமாக வச்சுக்கணுங்க. இது ரொம்பவே முக்கியம். தூசி, ஒட்டடைகள், தேவையில்லாத பொருட்கள் எல்லாம் இல்லாமல் வீட்டை பராமரிக்கணும். இது நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அடுத்ததாக வீட்டில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை நம்ம தவிர்த்திடணும். நம்ம வீட்டை எப்போதுமே சுத்தமாக நல்ல நறுமணத்தோட நல்ல வாசனையாக வச்சுக்கிறது ரொம்ப அவசியம். இப்படி இருக்கும்போது நம்ம வீட்டில் செல்வ வரவு அதிகரிக்கும். அடுத்ததாக உடைந்த பொருட்களை நீக்குதல். நம் வீட்டில் தேவையில்லாத பொருட்களை வச்சுக்கிறது, அப்புறம் ஓடாத கடிகாரங்கள், உடைந்த கண்ணாடிகள், இது போன்ற எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும் பொருட்களை வீட்டிலிருந்து உடனே அகற்றிவிட வேண்டும். வாசப்படியில் உட்காரக்கூடாது அப்படிங்கிறது அந்த காலத்துலேருந்தே பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்ததுதாங்க. வாசப்படியில் உட்காரக்கூடாது. அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் கூட வாசப்படிக்கு உள்ளே இருந்து தான் கொடுக்கணும் வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுவும் நம்ம அவசியம் கடைபிடிக்க வேண்டும். உப்பு மகாலட்சுமியின் அம்சமாக கருதப்படுகிறது. எனவே அந்த உப்பை கீழே சிந்துவது லக்ஷ்மி கடாட்சத்தை இழப்பதாக கூறுவார்கள். அதனால் உப்பு கீழே சிந்தாமல் பார்த்து கொள்வது நல்லது. அதே மாதிரி தான் அரிசி கூட. அரிசி உணவின் முக்கிய ஆதாரம் அப்படிங்கிறதுனால அதுவும் கீழே நம்ம சிந்தக்கூடாது. அப்படி சிந்துனா வறுமையும் உணவு பற்றாக்குறையும் ஏற்படும். மாலை வேளையில் வீட்டை பெருக்கி கூட்டவே கூடாதுங்க. அப்படியே பெருக்கினாலும் குப்பையை வெளியே கொட்டவே கூடாது. மாலையில் விளக்கேற்றி கடவுளை வணங்குவது மிகவும் சிறந்தது. விளக்கு ஏற்றுனதுக்கப்புறம் யாருக்கும் உப்பு, பணம் இது போல் சில பொருட்கள் எல்லாம் கொடுக்காம இருக்கிறது நல்லது.
பணம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அந்த பணத்தை நம்ம அலட்சியமாக எண்ணாமல் அதற்குரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும். அதே போல் பணத்தை எண்ணும்போது எச்சில் தொட்டு எண்ணுவது தவறான செயல். பணம் எவ்வளவு முக்கியமோ அதை விட அது பன்மடங்காக பெருகணும் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியங்க. பணத்தை சிவப்பு நிற துணியில் சுற்றி மரப்பெட்டியில் வைக்கும்போது அந்த பணம் பல மடங்காக பெருகும். அது மட்டும் இல்லைங்க, பணம் வைக்கும் பீரோவில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் கொஞ்சம் ஏலக்காய், சோம்பு இதெல்லாம் போட்டு வைக்கலாம். வசம்போட ஒரு சிறு துண்டை வாங்கி பர்ஸில் வச்சிங்கன்னா நமக்கு நிறைய பணம் சேரும். பணம், நகை இதெல்லாம் வைக்கும் பீரோவில் ஒரு மயிலிறகை கூட வைக்கலாம். அடுத்ததாக ஆடைகள். நம்ம எப்பவுமே பயன்படுத்தக்கூடிய ஆடைகள் ஒரு தனி பெட்டியிலும் புது ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் வைப்பது ரொம்ப அவசியங்க. அதே போல் ஆடைகள் சிதறி கிடக்கவே கூடாது. அதை அழகாக அரேஞ்ச் பண்ணி வைக்கிறது ரொம்பவே முக்கியம். நீர் பரிகாரம். பூஜை அறையில் எப்போவுமே நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி வைப்போங்க. அந்த பாத்திரத்தில் தண்ணீர் நிரப்பி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரம், லவங்கம், துளசி இதெல்லாம் போட்டு வைக்கலாம். இந்த தண்ணீர் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை உடையது. அடுத்ததாக கோமியம். பசுவோட கோமியத்தை வாரத்திற்கு ஒரு முறையோ இல்லை மாதத்துக்கு ஒரு முறையோ வீடு முழுவதும் தெளித்து வந்தால் தரித்திரம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சத்தை உண்டாக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரனுக்கு உகந்த நாள் அப்படிங்கிறதுனால அந்த சுக்கிர உரையில் உப்பு வாங்குவது செல்வத்தை அதிகரிக்கும். மகாலட்சுமியின் அருள் நிறைந்த வலம்புரி சங்கை வீட்டில் வைப்பது செல்வ வளத்திற்கு குறைவிருக்காது. அடுத்ததாக குபேர வழிபாடு. வாசனை முடிச்சில் பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய் இவற்றை மஞ்சள் துணியில் கட்டி குபேர மூலையில் வைத்து தூபம் காட்டுவது நல்லது. மேற்கொண்ட வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வீட்டில் தரித்திரம் நீங்கி செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. முழு மனதுடன் இவற்றை செய்து வர நல்ல பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.